குன்றத்தூரில் எலி தொல்லையை கட்டுப்படுத்த வீட்டில் அடிக்கப்பட்ட மருந்து காற்றில் பரவி இரு குழந்தைகள் உயிரிழந்த விவகாரத்தில் 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சென்னையை அடுத்த குன்றத்தூர் அருகே மணஞ்சேரியில் வசிக்கும் கிரிதரன் என்பவர் தனியார் வங்கியில் மேலாளராக உள்ளார். வீட்டில் எலி தொல்லையை கட்டுப்படுத்த வங்கியில் மருந்து அடித்த நிறுவனத்தை அழைத்து வீட்டிலும் கிரிதரன் மருந்து வைத்துள்ளார். மருந்து அடிக்கப்பட்ட அறையில் மனைவி மற்றும் இரு குழந்தைகளுடன் கிரிதரன் தூங்கியதாக தெரிகிறது. அப்போது மருந்து காற்றில் பரவி நால்வருக்கும் மூச்சு திணறல், வாந்தி மற்றும் மயக்கம் ஏற்பட்டுள்ளது. அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் நால்வரையும் மருத்துவமனையில் அனுமதித்த நிலையில் கிரிதரனின் 6 வயது மகள் வைஷ்ணவி மற்றும் 1 வயது மகன் சாய் சுதர்ஷன் ஆகியோர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தனர். கிரிதரன் மற்றும் அவரது மனைவி பவித்ரா ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்துள்ள காவல்துறையினர் வீட்டில் எலிக்கு மருந்து வைத்து சென்ற தனியார் நிறுவன ஊழியர்கள் தினகரன், சங்கர்தாஸ் ஆகிய இருவரை கைது செய்து விசாரித்து வருகின்றனர். எலிக்கு வைத்த மருந்தின் நெடி பரவி இரு குழந்தைகள் பலியான நிகழ்வு அப்பகுதியினர் இடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.